பாலைவனத்தில் தனிமையில் இருந்த ஒரு தாயின் நம்பிக்கை, ஜம்ஜம் நீரின் அதிசயம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான உறவுகளே, இன்று ஒரு உண்மையான நிகழ்வை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மிகவும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் கூறுகிறேன். இந்த நிகழ்வு நம்முடைய முன்னோடி நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி ஹாஜரா அம்மையாரின் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு. இது தவக்குல், அல்லாஹுவின் மேல் முழு நம்பிக்கை எப்படி அதிசயங்களை உருவாக்கும் என்பதற்கு சிறந்த உதாரணம். அல்லாஹு தாலா இப்ராஹிம் நபி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிட்டான். அவரது குடும்பத்தை ஹாஜரா அம்மையாரையும் அவரது குழந்தை இஸ்மாயில் அலைஹி வஸல்லத்தையும் மக்கா பள்ளத்தாக்கில், அப்போது வெறும் பாலைவனம், யாரும் இல்லாத இடம், அதில் விட்டு செல்லுமாறு. இப்ராஹிம் நபி அவர்களை அங்கு விட்டு செல்லும் போது ஹாஜரா அம்மையார் அவர்கள் கேட்டார்கள், எங்களை இங்கு தனியே விட்டு செல்கிறீர்களா, உணவோ தண்ணீரோ இல்லாத இடத்தில்? அவர் அதற்கு பதில் கூறினார், இது அல்லாஹுவின் கட்டளை. உடனே பதில் கூறினார் ஹாஜரா அம்மையார், அல்லாஹுவின் கட்டளை என்றால் அல்லாஹு எங்களை கைவிட மாட்டான், அவன் போதுமானவன். குழந்தை இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் பசியாலும் தாகத்தாலும் அழ ஆரம்பித்தார். அவர் கையில் இருந்த உணவு ஓரிரு நாட்களில் தீர ஆரம்பித்து விட்டது. தாகத்தால் அழுத தனது குழந்தைக்கு தாகத்தை போக்குவதற்கு தண்ணீர் தேடி எழுந்தார். அருகில் இருந்த சஃபா மலையில் ஏறி நோக்கினார். எங்கும் யாரும் இல்லை, தண்ணீரும் இல்லை. பிறகு மர்வா மலையை நோக்கி ஓடினார். அங்கும் ஒன்றும் கிடைக்கவில்லை. இப்படி 7 முறை அங்கும் இங்கும் ஓடினார். ஒவ்வொரு முறையும் ஓடும்போது அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார். அப்போது அல்லாஹு தன் ரஹ்மத்தை காட்டினான். குழந்தை இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் தரையில் கால் உதைத்த போது தரை பிளந்து தண்ணீர் பொங்கி எழுந்தது. அதுதான் ஜம்ஜம் ஊற்று. ஹாஜரா அம்மையார் தண்ணீரை சேகரிக்க முயன்றார். ஜம்ஜம் போதும் போதும் என்று சொல்லி தண்ணீர் வீணாகாமல் தடுத்தார். இதனால்தான் இன்று ஜம்ஜம் என்று பெயர் வந்தது. இது என்றுமே வறண்டு போவாத ஒரு அற்புத ஊற்று. பின்னர் சில பயணிகள் வந்து இந்த தண்ணீரை பார்த்து தங்க ஆரம்பித்தனர். அங்குதான் மக்கா நகரம் வளர்ந்தது. இப்ராஹிம் நபி அலைஹி வஸல்லம் திரும்பி வந்தபோது அல்லாஹுவே அவர்களுக்கு இந்த அதிசயத்தை காட்டினான். குர்ஆனில் அல்லாஹு கூறுகிறான், சஃபாவும் மர்வாவும் அல்லாஹுவின் சின்னங்களில் உள்ளவை. இது ஹாஜரா அம்மையாரின் ஓட்டத்தை நினைவு கூறுவதற்காகத்தான் ஹஜ் உம்ராவில் சயீ செய்கிறோம். இந்த கதை நமக்கு சொல்லும் ஒரு பாடம் என்ன? வாழ்க்கையில் தனிமை, கஷ்டம், தோல்வி வந்தாலும் அல்லாஹுவை மட்டுமே நம்புங்கள், முயற்சி செய்யுங்கள். ஹாஜரா அம்மையார் போல் நாமும் வெற்றி கொள்ளலாம். அல்லாஹுவின் கையிலே வெற்றி இருக்கிறது. அல்லாஹு எங்களை கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கை பல அதிசயங்களை உருவாக்கும். அன்பான உறவுகளை, உங்கள் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும் ஹாஜரா அம்மையார் போல கூறுங்கள், அல்லாஹு போதுமானவன், அவன் நிச்சயம் வழி உண்டாக்குவான். இந்த பகிர்வு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் குர்ஆனின் பாதையில் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.